தினமும் ஒரு நெல்லிக்காய் கட்டாயம் சாப்பிட வேண்டும். அது வைட்டமின் சி அதிகம் கொண்டது. அதுபோல தினமும் ஒரு கேரட் சாப்பிடுவது கண்ணுக்கு நல்லது என சொல்வாங்க. ஆனா இந்த ரெண்டையும் தனித்தனியா வெவ்வேறு நேரத்தில் சாப்பிடுவதை விட இதை சேர்த்து சாப்பிடுவது அதிக பலனை கொடுக்கும் என சொல்றாங்க. நெல்லிக்காயில் இருக்கக்கூடிய வைட்டமின் சி, கேரட்ல உள்ள வைட்டமின் ஏ ரெண்டும் சேரும் பொழுது நம்ம சருமத்துல கொலாஜன் உற்பத்தியையும் அதிகரித்து இளமையாக வைத்திருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதோட சருமத்தில் ஏற்படக்கூடிய ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தையும் குறைப்பதால சருமத்துல சுருக்கங்கள் எதுவும் இல்லாம பளபளப்பா மாறுமாம். நெல்லிக்காய் மற்றும் கேரட்டை சேர்த்து சாப்பிடும் பொழுது இது செரிமானத்தை அதிகரிக்கும், இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. நெல்லிக்காயில் இருக்கக்கூடிய வைட்டமின் சி மற்றும் கேரட்ல இருக்கக்கூடிய ஆக்சிஜனேற்றிகள் இணைந்து நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்தி உடல்ல தொற்றுக்களை எதிர்த்து போராட உதவுது. கேரட்ல உள்ள நார்ச்சத்து செரிமானத்துக்கு உதவுது. அதே நேரத்தில் நெல்லிக்காய் ஒட்டுமொத்த குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் மலச்சிக்கலை போக்குவதற்கும் உதவுது. கேரட் மற்றும் நெல்லிக்காயை சேர்த்து சாப்பிடும் பொழுது இதில் இருக்கக்கூடிய ஆக்சிஜனேற்றிகள் மற்றும் பொட்டாசியம் கெட்ட கொழுப்பை குறைக்கவும் ஆரோக்கியமான இரத்த அழுத்த அளவை பராமரிக்கவும் உதவுது. இது இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது.